செகண்ட் குவாலிட்டி பீஸ் 60 ரூபா.
பீஸ் 60 ரூபா.
60 ரூபா. இது வந்து ட்ரே. இது வந்து பீஸ் 20 ரூபா. இது சின்ன சின்ன ட்ரே.
ஓ, ஒரு சின்ன ட்ரே. இது எவ்வளோ?
8 ரூபா பீஸ்.
இது எவ்வளோ பிரதர்?
8 ரூபா பீஸ்.
லஞ்ச் பேக் அவ்வளோதானா?
16 ரூபா பீஸ்.
ஒரு பீஸ் 16 ரூபா.
ஒரு பீஸ் 16 ரூபா, அவ்வளோதான். இது பூத்தொட்டி பீஸ் 8 ரூபா. சின்ன ஐட்டம் பீஸ் 8 ரூபா.
பீஸ் 8 ரூபா. கட்டுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
4 ரூபா பேக்கெட்.
பேக்கெட்டு ஒரு பீஸ் சொல்லுங்க.
7 ரூபா பீஸ். நெக்ஸ்ட் இது மாவு பீஸ் 8 ரூபா. சின்ன ஐட்டம் பீஸ் 8 ரூபா.
ஓ, ஒரு பீஸ் 8 ரூபா.
இது மசாலா டப்பா 8 ரூபா பீஸ்.
இது
செகண்ட் பிளாக் 8 ரூபா. வந்து காய் சீவுதுன்னா ஸ்டீலில் பீஸ் 16 ரூபா. இது நீங்கள் பீஸ் 7.50 பீஸ் டசன் 90 ரூபா.
என்ன ரேட்டு?
இந்த ஐட்டம் 8 ரூபா. நான் மூணு இது பீஸு.
மூணு 3 பீஸ் 8 ரூபாயா?
ஒரு பீஸ் 8 ரூபா.
அப்படியா?
இது வந்து சட்டை குத்துற பின். இது பேக்கெட் 96 ரூபா.
ஊக்கு.
பூக்கு. இது அப்படியே பாக்ஸாக பார்த்தீங்கன்னா 180 ரூபா.
180 ரூபா.
1000 பீஸ் வரும் இதில் பின்.
இதில் 1000 பீஸ் வந்து ஹெட் மசாஜ்.
ஹெட் மசாஜ் பீஸ் 18 ரூபா. இது டெஸ்டர்.
அது எவ்வளோ பிரதர்?
இது பீஸ் 8 ரூபா. பாக்ஸ் 16 பீஸ் வரும். 96 ரூபா.
இது அந்த உருண்டை பிரதர்.
பேக்கெட் 96 ரூபா.
பட்ஸ். சொல்லுங்க பிரதர்.
பீஸ் 11 ரூபா.
ஒரு பாட்டில் ஒரு டப்பா 11 ரூபா.
ஒரு டப்பா. இது 11 ரூபா சிங்கிள் டப்பா.
வணக்கம் மக்களே, நம்ம ஏரியா பிஸ்னஸுக்கு எங்கே வந்திருக்கிறோம்னா சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய நாராயண முதலி ஸ்ட்ரீட்டில் நம்பர் 42 ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மெட்ரோ பிளாஸ்டிக் கடையில் தான் வந்திருக்கிறோம். உண்மையாகவே இருக்கிறதுலே மிக மிக சீப்பஸ்ட் ப்ரைஸ், கம்மியான விலையில் கொடுக்கக்கூடிய ஒரே கடை இந்த கடை தான். ரொம்ப ரொம்ப மிக குறைவு. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்துமே ஹோல்சேல் விலையில் தராங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அல்லது பண்ண போகிறவங்களா இல்லை தள்ளுவண்டியில் வியாபாரம் பண்ணுறவங்க வேறு யாராக இருந்தாலும் சரி, இந்த கடையை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கானது. தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோ தொடர்ச்சியாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மணக்கடை ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீஸ் 120 ரூபா. இது ஒரு பீஸ் 120 ரூபா.
101 ஒரு பீஸு.
இது இது அதிலே செகண்ட் குவாலிட்டி பீஸ் 60 ரூபா.
ஓகே. பீஸ் 60 ரூபா.
60 ரூபா.
ஓகே.
வா. இது வந்து ட்ரே. இது வந்து பீஸ் 20 ரூபா. இது ஒரு பீஸ் 20 ரூபா.
ஓ, ஒரு ட்ரே ஒரு பீஸ் 20 ரூபா.
ஒரு ட்ரே.
ஓகே.
இது அதிலே வேறு மாடல். இதுவும் பீஸ் 20 ரூபா.
எல்லாமே 20 ரூபா.
20 ரூபா.
ட்ரே.
இது வந்து சின்ன சின்ன ட்ரே.
சின்ன ட்ரே. இது எவ்வளோ?
8 ரூபா பீஸ்.
இது எவ்வளோ பிரதர்?
8 ரூபா பீஸ். இது மணக்கடையில் வேறு ஐட்டம். பீஸ் 110 ரூபா. இது
110 ரூபா.
இது லஞ்ச் பேக் 16 ரூபா பீஸ்.
லஞ்ச் பேக் அவ்வளோதானா? ஒரு பீஸ் 16 ரூபா.
ஒரு பீஸ் 16 ரூபா, அவ்வளோதான்.
Okay okay okay.
இது பூத்தொட்டி பீஸ் 8 ரூபா. சின்ன ஐட்டம் பீஸ் 8 ரூபா.
பீஸ் 8 ரூபா. கட்டுங்க, ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, 8 ரூபா.
நம்ம மொட்டை மாடிலாம் வச்சுக்கலாம். வீட்டு வச்சுக்கலாம்.
ஓகே.
இது 20 ரூபா பீஸ் பிரிண்ட் டப்பா. இதில் பிளெயின் ஒன்று வரும்.
ஓகே.
இது 18 ரூபா பீஸ். இந்த ஐட்டம் 18 ரூபா.
இது 18 ரூபா.
இது பிரிண்ட் 20 ரூபா.
இது என்ன இது?
மசாலா டப்பா தான்.
மசாலா டப்பா. Okay okay.
Box 84 ரூபா பேக்கெட்.
பேக்கெட்டு ஒரு பீஸ் 7 ரூபா.
7 ரூபா பீஸ். பீஸ் 7 ரூபா. இதுலேயே 2-3 மாடல் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் ஒரே ரேட், சேம் ரேட். இது மேலே இருக்கிறதெல்லாம் பவுடர் பாக்ஸ். இது 9 ரூபா பீஸ்.
இது 9 ரூபாவா?
9 ரூபா உள்ள பஃபோட வரும்.
ஓகே.
இது பஃப் இல்லாமல் வரும். அண்ட் 8 ரூபா பீஸ்.
8 ரூபா. ஓகே, ஓப்பன் பண்ணி காட்டுங்களேன். இப்போ கூட வருது. சும்மா ஒரு பீஸ் மட்டும்.
செகண்ட் குவாலிட்டி. இதுலேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்குது. அது 16 ரூபா 18 ரூபா வரும் பீஸ்.
இது எவ்வளோ பிரதர் பீஸு?
9 ரூபா இது செட் அப்படியே.
ஓ ஓகே ஓகே.
இதுலேயே சோப் பாக்ஸ் இந்த மாதிரி இந்த மாடல் வரும். இது 9 ரூபா பீஸ். இது இது வேறு மாடல்.
9 ரூபா பீஸு. ஓகே.
இது 8 ரூபா பீஸ். இது ஒரு பீஸ் 8 ரூபா.
8 ரூபா. ஒரு பீஸு. அப்போ பாக்ஸ் எவ்வளோ மொத்தமாக?
மொத்தமாக 96 வரும் டசன்.
96 ரூபா.
96 ரூபா.
Okay okay.
இது வெஜிடபிள் கட்டர் பீஸ் 36 ரூபா.
வெஜிடபிள் கட் பண்ணுறதுங்களா?
கட்டர். இதுலேயே 2 மாடல் இருக்குது.
இது பிளாஸ்டிக்குங்களா?
பிளாஸ்டிக் தான். 2 மாடல்.
36 ரூபா.
பீஸ் 36 ரூபா.
ஓகே ஓகே ஓகே.
இது துணி தைக்கிற பிரஷ். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீஸ் 26 ரூபா.
ஒரு பீஸ் 20 ரூபா.
பீஸ் 26 ரூபா.
ஓகே.
இதுலேயே செகண்ட் குவாலிட்டி பீஸ் 9 ரூபா. இது 9 ரூபா.
இது 9 ரூபாவா?
இது பெரிய சைஸ்.
Same quality.
இதுலேயே சின்ன சைஸ். இது 8 ரூபா.
இது 8 ரூபா.
இது பெருசு சின்னது 8 ரூபா.
பாருங்க மக்களே, 8 ரூபா 9 ரூபா 10 ரூபான்ட்டு இருக்குது. ஃபஸ்ட் பீஸ் வந்து
இது டபுள் கலர் பீஸ் 10 ரூபா இது.
இது 10 ரூபாங்களா ஒரு பீஸு?
ம்.
Okay okay.
இது குளிக்கிற ஜெக்.
ஆ, குளிக்கிறதுக்கு எவ்வளோ போகுது?
இது 7.50 பீஸ். ஒரு பீஸ் 7.50, 1 லிட்டர்.
ஒரு பீஸ் 7.50. Okay okay okay.
இதுலேயே பெருசு 8 ரூபா வரும் ஜெக்கு.
இது 8 ரூபாங்களா?
இது 8 ரூபா.
ஓகே.
இது டபுள் கலர் பீஸ் 16 ரூபா.
ஆ, 16 ரூபாங்களா இது?
16 ரூபா.
ஒரு பீஸு.
ஆ, பீஸ்.
ஓகே.
இது லைலான் 9 ரூபா பீஸ் இது.
9 ரூபா. Okay okay. அடுத்தது
இது மசாலா டப்பா 8 ரூபா பீஸ்.
இது ஒரு பீஸ் 8 ரூபா.
ஒரு பீஸ் 8 ரூபா.
ஓகே.
இதுவும் ஒரு பீஸ் 8 ரூபா.
ஆ.
இதுவும் ஒரு பீஸ் 8 ரூபா.
ஓகே.
இதில் மொத்தம் நிறைய மாடல் இருக்குது, 10 மாடல் இருக்குது இந்த மாதிரி.
Okay okay. ஆனால் 8 ரூபாய்.
8 ரூபா ரேட் தான் எல்லாமே.
Okay okay. Masala டப்பா
இது மோர் கிளாஸ் பீஸ் 8 ரூபா இது.
ஒரு கிளாஸு.
ஒரு glass.
Okay okay.
Sauce bottle Piece 8 ரூபா இது.
Sauce bottle. Okay. ஆ, ஓகே.
சின்ன சைஸ். இதுலேயே அதிலே பெருசு 16 ரூபா பீஸ் இது.
16 ரூபா ஒரு பீஸ்.
இது wiper, table wiper.
ஆ, okay.
Piece 8 ரூபா, செகண்ட் குவாலிட்டி.
ஆ.
இதுலேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீஸ் 13 ரூபா.
13 ரூபா.
13 ரூபா. இது துணி கிளிப். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீஸ் 13 ரூபா. இதே நம்ம கிட்ட 5 மாடல் இருக்கு.
ஆ, ஓகே.
இது செகண்ட் பிளாக் 8 ரூபா.
பிளாக்கு 8 ரூபா.
பிளாக் கலர்.
ஆ.
இதுலேயே கலர் 8 ரூபா பீஸ்.
பீஸ்னா ஒரு அட்டை மட்டும் 8 ரூபா.
இந்த ஒரு அட்டை. பேக்கெட் அப்படியே 96 ரூபா.
ஓ, பாக்கெட் 96 ரூபா.
நெக்ஸ்ட் இது வந்து பெருசு.
ஓகே.
இது பீஸ் வந்து 18 ரூபா.
18 ரூபா.
அதுக்கு அடுத்து இதுலேயே சின்னது, இது 13 ரூபா. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். இது ரெண்டுமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
Okay okay.
Packet 156 ரூபா இது.
156 ரூபா. ஓகே ஓகே.
இது வந்து சின்ன பசங்க அதாவது சிப்பிங் ரோப்.
ஓ, ஷிப்பிங் ரூபா எவ்வளோ வருது?
இதுலேயே ரெண்டு குவாலிட்டி இருக்கு நம்ம கிட்ட. இது 30 ரூபா பீஸ். இது 40 ரூபா பீஸ்.
ஆ, 40 ரூபா பீஸ்.
இது
ஓகே.
என்ன ரேட்டு?
பீஸ் 7.50 பீஸ். டசன் 90 ரூபா இந்த ஐட்டம். இது பிரிண்ட்.
ஓ, 12 இது 90 ரூபா.
ஆமாம், 12 பீஸ். இந்த ஒரு இது 90 ரூபா அப்படியே.
ஓகே.
இது ஒரு இது 90 ரூபா. அதுலேயே இது வேறு மாடல்.
ஆ.
இது ரெண்டு பீஸ் எட்டு பீஸ் 8 ரூபா இது.
ஆ.
ரெண்டு மாடல் இருக்குது இது உள்ள.
ஓகே. டசன் எவ்வளோ வருது?
டசன் 96 ரூபா.
96 ரூபா.
இது வந்து சின்ன பசங்களுக்கோசம் கண்ணாடி செட் மாதிரி.
சின்ன பசங்களுக்கு. Okay okay. இது
இது என்ன ரேட்டு?
பீஸ் 8 ரூபா இது. பேக்கெட் 96 ரூபா.
ஆ, இது அதே தான்.
அதே தான்.
ஆ, ஓகே.
இது வந்து பெரிய பசங்களுக்கு மாதிரி.
இது என்ன ரேட்டு?
இது பீஸ் 20 ரூபா.
20 ரூபா டசனா?
பேக்கெட்டில் 6 பீஸ் வரும்.
ஆ, ஓகே.
பேக்கெட் 240 ரூபா. டசன் 240 ரூபா.
ஓகே. டீ வெடிங்களா?
பீஸ் 7 ரூபா. டசன் 84 ரூபா. இது பிரிண்ட்டு.
ஆ,
இதுலேயே பிளைன் வரும். அது 60 ரூபா பேக்கெட் இது.
ஓகே.
5 ரூபா பீஸ் அது.
ஆ, 20 ரூபா.
இந்த ஐட்டம் 20 ரூபா. ஃப்ரூட் பேஸ்கெட் மாதிரி இது.
ஓகே.
டைனிங் டேபிள் வச்சு நம்ம ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம்.
ஓகே.
இது 16 ரூபா இது.
16 ரூபா.
இது 15 ரூபா.
15 15 ரூபா.
வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி கொட்டி வச்சுக்கலாம் இதில்.
ஓகே.
இது கிஃப்ட் ஐட்டம் 8 ரூபா பீஸ் இது.
8 ரூபா பீஸ். ஓகே.
இது 8 ரூபா பீஸ்.
8 ரூபா பீஸ். ஓகே ஓகே.
இது புது ஐட்டம் இப்போ தான் வந்திருக்கு.
ஆ, இது எவ்வளோ வருது பீஸு?
ஃப்ரூட்டி பேஸ்கெட். இது 16 ரூபா பீஸ்.
ஓகே.
First quality.
ஆ, இதெல்லாமே ரிட்டன் கிஃப்ட்டு தான்.
இது ஃபுல்லாக ரிட்டன் கிஃப்ட் தான் ஃபுல்லாக.
ஆ, Okay okay.
இதெல்லாம் 9 ரூபா, 8 ரூபா.
அதெல்லாம் எவ்வளோ வருது?
இது வந்து பேக்கெட் 66 ரூபா இது.
இது என்ன இது?
இது ஷவர், பாத்ரூம் டேப்ல மாட்டுற ஷவர்.
ஷவருக்கு. ஓகே ஓகே. 66 ரூபா.
இது ஃபில்டர் அதுலேயே 90 ரூபா பேக்கெட் இது.
ஃபில்டர் அதில். ஓகே ஓகே.
7.50 பீஸ்.
இது என்ன சார்?
இது டூத் ப்ரஷ் ஷான் பீஸ் 8 ரூபா இது.
ஓகே
இது வந்து டபுள் ப்ரஷ் வச்சுக்கலாம், டபுள் ஷான்.
ஓகே
அதுலேயே இது 3 ஸ்டெப் இருக்குது.
ஓகே.
இது வந்து 126 ரூபா டசன். பீஸ் 10 ரூபா 50 பைசா இது.
120. ஓகே
இது வந்து தண்ணி வடிகட்டுறது.
ஓகே.
இது பீஸ் 8 ரூபா நம்ம கையில். இதுல வந்து கலர் ஒயிட் ரெண்டு இருக்குது. இது வந்து ஒயிட்டு, இது வந்து கலர். இது செகண்ட் குவாலிட்டி.
ஓகே. கலர் எவ்வளோ?
ரெண்டுமே 8 ரூபா தான், சேம் தான்.
8 ரூபா தான். ஓகே.
இதுலேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வரும். இது பெரிய சைஸ், பீஸ் 45 ரூபா. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது இதுலேயே செகண்ட் ஐட்டம் ஒன்று இருக்குது. இது பீஸ் 13 ரூபா இது.
13. ஓகே.
என்ன ஜூஸ் ஃபில்டர், பீஸ் 8 ரூபா இது.
8 ரூபா.
இது சின்ன சைஸ்.
ஓகே.
இதுலேயே பெரிய சைஸ் 16 ரூபா பீஸ்.
16.
இது அரிசி மரம் பீஸ் 30 ரூபா, பெருசு இது.
ஓ, பெருசு.
பெருசு. இதுலேயே சின்னது இருக்குது, பீஸ் 9 ரூபா இது.
ஆ, 9 ரூபா. ஓகே.
இது குப்பை மரம், சின்னது 8 ரூபா பீஸ் இது.
சுத்தமாக 8 ரூபா.
இதில் பெருசு வந்து 18 ரூபா, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரெண்டுமே.
18.
இது மட்டி, இது 13 ரூபா, பெரிய மரம் 13 ரூபா பீஸ், டசன் 156 ரூபா.
13. ஓகே.
இது வந்து நைஃப்
ஆ, 10.
பீஸ் 8 ரூபா, பாக்ஸ் அப்படியே 96 ரூபா இது.
ஒரு பீஸ் 8 ரூபா.
பீஸ் 8 ரூபா, 96 ரூபா பாக்ஸ்.
பாக்ஸு?
இதுலேயே நம்மக்கிட்ட ஃபுல் வெரைட்டி இருக்குது.
ஓகே.
இது கொஞ்சம் பெரிய சைஸ், வேறு மாடல், பீஸ் 9 ரூபா இதுவும்.
9 ரூபா. ஓகே.
சரம், இது பீஸ் 16 ரூபா இது.
ஆ, இது எவ்வளோ பிரதர்? ஒரு கத்தி
ஒரு கத்தி பேக்கெட் 192 ரூபா.
190.
இதுலேயே சின்ன சைஸ் இருக்குது சரம்.
ஆ,
இது பீஸ் 9 ரூபா, பேக்கெட் 108 ரூபா இது.
9 ரூபா. இந்த ஓ, அருணாக்கயிறு.
இது அருணா கயிறு, இது பேக்கெட் 60 ரூபா, 5 ரூபா பீஸ்.
ஆ, 5 ரூபா ஒரு பீஸ்.
பீஸ். இதில் வந்து பிளாக் ரெட்டு நம்ம கிட்ட ரெண்டு இருக்குது.
எவ்வளோ பிரதர் இருக்கும் ஒரு பாக்கெட்டில்?
12 பீஸ் இருக்கும் ஒரு பேக்கெட்டில்.
ஓகே.
இது வந்து கலர் டேப், கிஃப்ட் ஐட்டத்தில் கலர் போட்டு இது பண்ணலாம் டேப்பு.
ஆ, ஒரு பீஸ் வந்து 5 ரூபா.
பீஸ் 5 ரூபா, பேக்கெட் 60 ரூபா.
ஓ, ஒயர் டேப்பு.
இதில் நம்ம கிட்ட ஒயர் டேப் இருக்குது.
இது எவ்வளோ? இதுவும் பீஸு 5 ரூபா தான்.
இது 5 ரூபா தான் பீஸ். இதுவும் பேக்கெட் 60 ரூபா.
Okay okay okay.
இது வந்து சட்டை குத்துற பின், இது பேக்கெட் 96 ரூபா.
ஊக்கு.
பூக்கு.
ஆ,
இது அப்படியே பாக்ஸாக பார்த்தீங்கன்னா 180 ரூபா.
180 ரூபா.
1000 பீஸ் வரும் இதில் பின்.
இதில் 1000 பீஸ் வரும், 180 ரூபா.
180 ரூபா.
இது இதில் எவ்வளோ வரும்?
இது வந்து ஒரு பேக்கெட்டில் சின்ன பேக்கெட் இருக்குது, அதுக்குள்ளே 3 கொத்து வரும்.
ஓகே. ஆ,
இந்தமாதிரி 12 பேக்கெட் 36 கொத்து இருக்குது இது உள்ள.
Okay okay.
Duster, இது பீஸ் 8 ரூபா, பாக்ஸ் 16 பீஸ் வரும்.
ஆ, அது எவ்வளோ பிரதர்? ஓ, 8 ரூபா தான்.
8 ரூபா தான் பீஸ்.
டஸ்டரு.
டஸ்டர் பாக்ஸ் 16 பீஸ் வரும். இது சின்ன சைஸ்.
ஆ, ஓகே. சின்ன சைஸ் டஸ்டர். இது எவ்வளோ பிரதர்?
இதுவும் 8 ரூபா பீஸ், பாக்ஸ்க்கு 20 பீஸ் வரும். இது சின்ன சைஸ், 8 ரூபா தான் பீஸ்.
ஓ, சின்ன சைஸ் டஸ்டர் 8 ரூபா தான் பாருங்கள். ஆ, ஓகே.
இது பேக்கெட் 96 ரூபா.
இது அந்த உருண்டை பிரதர்?
ஆ, பேக்கெட் 96 ரூபா.
ஆ, 96 ரூபா.
உள்ள சின்ன பேக்கெட் இருக்கும், அதில் 9 பீஸ் வரும்.
Okay okay.
இதே நம்ம கிட்ட ஹாஃப் கிலோ கூட இருக்குது.
ஆ, இது எவ்வளோ?
இது பேக்கெட் 90 ரூபா. இது half KG.
90 ரூபா. okay Okay.
இது தோல் சிவர், காய் சிவர், பீஸ் 36 ரூபா.
ஓகே.
இது இதில் சின்னது இருக்குது, சீ சிவர்.
36 ரூபா. ஓகே.
இது பீஸ் 9 ரூபா.
9 ரூபா.
இது சிங்க் பிரஷ், இது பீஸ் 8 ரூபா, செகண்ட் குவாலிட்டி, சின்ன சைஸ்.
இது ஓகே ஓகே ஓகே.
இது எக் பீட் பண்ணுறது, பீஸ் 16 ரூபா.
எக் பீட்னா முட்டை கலக்கிறது.
முட்டை கலக்கிறது, முட்டை மசாலா அந்த மாதிரி கலக்கிறது, பீஸ் 16 ரூபா இது.
ஓகே. ஓ, பீஸ் 16 ரூபா. ஓகே
அது மட்டும் இல்லாத கிரான்ஸ் பென்சில் ரெண்டு ஐட்டம் இருக்குது நம்ம கிட்ட.
ஓகே. கிராண்ட்.
பீஸ் 8 ரூபா, பேக்கெட்டுக்கு 10 பீஸ் வரும்.
Okay okay. Piece 8 ரூபா தான் கிரேயான்ஸ்லாம்.
பீஸ் 8 ரூபா தான்.
Okay okay okay.
அடுத்து hood brush, Piece 16 ரூபா.
Wood brush. Okay.
இல்லை ரெண்டு ஷேப் இருக்குது, ஸ்கொயர் ஒன்று, ரவுண்ட் ஒன்று.
ஆ, ரெக்டாங்கிள். Okay okay. Rectangle ஒன்று.
இந்த ஒயிட்னர், இது பீஸ் 8 ரூபா, சின்ன சைஸ்.
ஒயிட் எவ்வளோ பண்ணுறேன்? ஓகே.
இதில் பெரிய சைஸ் இருக்குது, பீஸ் 16 ரூபா.
16 ரூபா.
பீஸ் 16 ரூபா ஒயிட்னர் இருக்குது.
16 ரூபா. ஓகே.
மில்க் ஃபில்டர், பால் வடி கட்டுறது, பீஸ் 6.50, பேக்கெட் 78, அவ்வளோதான்.
ஆ, பால் வடிகட்டு. பீஸ் எவ்வளோ? அவ்வளோதான். ஆ, பட்ஸ். ஆ, சொல்லுங்கள் பிரதர்.
பீஸ் 11 ரூபா ஒரு டப்பா.
ஒரு பாட்டில்.
இது 11 ரூபா சிங்கிள் டப்பா, அப்படியே 132 ரூபா இது.
ஓ, ஒரு டப்பா 11 ரூபா. ஓகே. 132 ரூபா. ஓகே.
இது வந்து ஆப்பிள் கட்டர், ஆப்பிள் சென்டர் வச்சு ப்ரெஸ் பண்ணால் ஸ்லைஸாக வந்துடும்.
ஆப்பிள் கட் பண்ணுறது. ஓகே. ஆ, ஓ, அவ்வளோதான்.
இது நடுவில் அந்த இது வந்துடும் வேஸ்ட் எல்லாம். பீஸ் 16 ரூபா இது.
ஓகே ஓகே. 16 ரூபா. சூப்பராக இருக்குது இது பாருங்க பிரதர், முதுகு சுரி இருக்குது, அப்படியே கை மாதிரி இருக்குது, இதில் ஹேண்டு மாதிரி இருக்கும்.
சின்ன பஸ் முது சொறி கை ஹேண்ட் மாதிரி இருக்கும். இதுலேயே 4 மாடல் இருக்கு நம்மக்கிட்ட.
இது எவ்வளோ?
இது 8 ரூபா பீஸ்.
8 ரூபா தானா?
இந்த பாவாடை நாடா.
இது எவ்வளோ?
இது பேக்கெட் 60 ரூபா சின்ன சைஸ்.
ஓகே.
இதில் பெரிய சைஸ் பேக்கெட் 85 ரூபா இது.
85 ரூபா. ஓகே.
அடுத்து இது 2 in 1 scrubber piece 16 ரூபா.
ஓ, பாத்திரம் தேய்ச்சி வர்றது. ஓகே. பீஸ் 16 ரூபா.
பீஸ் 16 ரூபா இது.
ஓகே.
இது வந்து ஸ்க்ரப்பர் பீஸ் 5 ரூபா, பேக்கெட் 60 ரூபா இது ஸ்க்ரப்பர்.
ஓ, இதுவும் சமையலுக்கு.
இது ஸ்க்ரப்பர்.
ஓ, தேய்க்கிறது. ஓகே ஓகே.
பாத்திரம் கழுவுறது.
பாத்திரம். ஓகே. ஓ, ஏலம்.
7.50 இது ஒரு பீஸ்.
இதெல்லாம் என்ன பிரதர், பிளாஸ்டிக் ஐட்டங்களா?
இது ஃபுல்லாக பிளாஸ்டிக் பெரிய பெரிய ஐட்டம். இது டஸ்ட்பின் பீஸ் 20 ரூபா.
20 ரூபா. ஓகே.
இது காய் கூட வெங்காயம் தக்காளி போட்டு வச்சுக்கலாம்.
காய் கூட பீஸ் எவ்வளோ?
பீஸ் 33 ரூபா இது.
33 ரூபா. ஓகே.
இது ஒரு வெங்காயம் தக்காளி போது ஒரு மாடல் பீஸ் 20 ரூபா.
20 ரூபா.
இது கிஃப்ட் ஐட்டம்.
Gift item.
இதுவும் பீஸ் 20 ரூபா.
ஓகே, 20 ரூபா.
இது டப்பு பீஸ் 55 ரூபா நம்மக்கிட்ட.
டப்பு எவ்வளோ? எவ்வளோ?
55 ருபீஸ்.
55 ருபீஸ். அவ்வளோதான், 20 ரூபா தான்.
55 ரூபா பீஸ். உடம்பு தேய்க்கிற ஸ்க்ரப்பர்.
ஓகே. எவ்வளோ?
இது 4 பீஸ் கொண்டது 8 ரூபா இது ஒரு பேக்கெட்.
4 பீஸ் 8 ரூபா.
இது 4 பீஸ் 8 ரூபா இது.
ஓகே.
என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்தீங்களா? ஆமாங்க, உண்மையாகவே நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஆச்சரியமான ப்ரைஸில், லோ ப்ரைஸில், ஹோல்சேல் விலையில் தராங்க. இது ஒன்லி ஒன் ஹோல்சேல் கடை தான், ரீட்டைலுக்கு தர மாட்டாங்க. நீங்கள் வேணும்னா ஹோல்சேலுக்கு எடுத்துகிட்டு போய்ட்டு ரீட்டைலுக்கு விற்பனை பண்ணலாம், அல்லது ஏதாவது வீட்டு ஃபங்க்ஷனு அந்த மாதிரி இருந்தால் மொத்தமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. இது போல் வீடியோ தொடர்ச்சியாக நம்ம போடுவோம். அதனால் நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இது போல் இன்னொரு வீடியோவும் நம்ம போடலாம். அது வரைக்கும் thank you.